அக்கினிஆத்தாள்அருள்வேட்டல். இறையருளால் ஆக்கம் திருமதி முத்துசபாரெத்தினம். AKKINIAATHA உன் புகழை ஆசையுடன் நாம் பாட வந்தோம். சிக்கலை எல்லாம் தீர்த்து வைப்பாய், சீரடி போற்றி வணங்குகிறோம். பக்கம் இருந்து பார்த்திருப்போம், பாசமுடன் எமை காத்திடுவாய். தக்கபடி நல்வாழ்வமைத்து தாரணி போற்ற செய்திடுவாய். தொக்கென வந்தவர் துயர்தனையே தூர விலக்கி துணையிருப்பாய். சிக்கென பற்றின முன் பாதம் சிரசில் வைத்தே வணங்குகிறோம். பெற்றவர் எல்லாம் பெருமையுற, பிள்ளைகள் எல்லாம் செம்மையுற, பெற்றவை எல்லாம் பெரும்பேராய் பெற்றது உந்தன் கருணையிலே. நற்றவம் செய்தோம் நானிலத்தில் நல்ல புள்ளிகள் பெருகிடவே. கொற்றவை உந்தன் பேரருளால் கூடிய நாங்கள் மகிழ்கின்றோம். பொற்றாமரை போல் புன்னகையில் பூத்திருக்கும் முன்முகம் கண்டால் வற்றா நதி போல் வளம் பெருகும் வரங்கள் தந்து வாழ்த்திடுவாய். உள்ளிருக்கும் உன் வீடு வந்தால் புள்ளிமான்கள் மகிழ்வோடு துள்ளி விளையாடும் சோலையிலே புள்ளினம் போல் மனம் இசை பாடும். பள்ளையமிட்டு உனை வணங்கி கள்ளமில் அன்பால் காத்திருக்கோம். உள்ளன்போடே ஏற்றங்கள் உள்ளம் மகிழ செய்திடுவாய். பள்ளம் மேடினை வாழ்க்கையிலே பக்குவமுறவே கடந்து வர வெள்ளம் பொழியும் அருளாலே வினைகள் போக்கி காத்திடுவாய். AKKINIAATHA உன் புகழை ஆசையுடன் நாம் பாட வந்தோம். சிக்கலை எல்லாம் தீர்த்து வைப்பாய், சீரடி போற்றி வணங்குகிறோம். சீரடி போற்றி வணங்குகிறோம்.